கொஞ்சம் பாருங்களேன், இன்றைக்கி நம்ம சுய்யம் செய்வது எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த பாருங்க, கடல் அதுக்கான தே பொருட்கள் பாருங்கள். கடலைப்பருப்பு ஒரு இது, ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த பாருங்க வெல்லம் ஒரு முந்நூறு வெல்லம். இந்த பாருங்க ஒரு இரநூறு போல் உங்களுக்கு இது மைதா மாவு, இதோ இது நாராயணா இந்த ஏலக்காய் பொடி, இந்த தேவைக்கிற உப்பு. இந்த கடலைப்பருப்பை ஊற வச்சு இந்த பாருங்க வேக வச்சு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்ட போகிறோம்.
ம்.
இந்தமா போட்டு
ஆ சொல்லுங்கள்.
இந்த போட்டு இப்போ அரைக்க போகிறோம்.
ம்.
இந்த பாருங்க, இதை அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை பாகு எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். நம்ம வச்சுருக்கோம்ல இந்த கடலை பருப்பு, அதை போடுறோம். அரைச்சதை அதிலே போட்டுடுறோம். இதை போட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. போட்டு நல்லா ஏன்னா கட்டி இல்லாமல் நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நீங்கள் கிண்டணும். உப்பு இந்த பாருங்க, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த ஆ அவ்வளோதான். இதை வந்து உடச்சி விட்டு நல்லா நீங்கள் வந்து சேர்க்கணும்.
ஆ.
இது பார்த்தீங்களா, இது நல்லா அங்கே வருங்க, இது வந்துருச்சுங்களா. இப்போ நம்ம தேங்காய் திருவிழா இதில் போடுறோம். போட்டு நல்லா கிண்டி விடணும். இது கெட்டி பதமாக வர வரைக்கும் நம்ம கிண்டணும். ஒரு ஏலக்காய் பொடி இருக்குங்களா, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் போட்டுட்டு இங்கே வருங்களேன், கொஞ்சம் கெட்டியாக வர வரைக்கும் கிண்டணும் இதை.
சொல்லுங்கள்.
ஆமாம், இங்கே பாருங்களேன், இப்போ வந்து நம்ம சுய்யத்துக்கான ரெடி பண்ண போகிறோம். இந்த பாருங்களேன், மாவு மைதா மாவை கரைச்சிக்கிட்டோம், வானில் வச்சுக்கிட்டோம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பூர்ணம் பார்த்தீங்களா ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ஆயிலை ஊற்ற போகிறேன். இந்த ஆயில் ஊற்றுற பாருங்க.
ம்.
அம்மா இங்கே பாருங்கள், இப்போ மைதா மாவு இருக்குங்களா, அது பாருங்க அப்படியே கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி இந்த பாருங்க கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கிட்டோம் இல்லைங்களா. ஏற்கனவே இந்த பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பூர்ணத்தை இங்கே பாருங்க இதில் இப்போ இப்படி உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் இது ச நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு மாதம்னாலும் கெடாது. இங்கே பாருங்க, இது வந்து சில பேர் வந்து இட்லி மாவில் போடுவாங்க, நம்ம மைதா மாவில் போடுறோம். நல்லா இருக்கும் பாருங்கள். அந்த இனிப்பு டேஸ்ட்டு நல்லா இருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ஈவினிங் டயத்தில் செஞ்சு கொடுங்க. நம்ம தீபாவளிக்கெல்லாம் ஆடி பெருக்கு, தீபாவளி இது மாதிரி டைமில் செய்ய முடியுங்களா? அப்போல்லாம் இதை செய்யுங்க. இந்த பாருங்க நல்லா. ம் இந்த பாருங்க, இங்கே பாருங்க. ஆ சாப்பிடு சாப்பிடு, அதை எடுத்து சா இங்கே பார்த்தீங்களா செவந்து வருது பாருங்களா. இந்த சொர சொரப்புன்னு என்னொன்று நம்ம வந்து எடுத்துடணும். இங்கே பாருங்களேன், நல்லா இருக்கு பாருங்க. எண்ணெயெல்லாம் இழுக்காது, கொள்ளாது. இங்கே பாருங்க, நான் எடுக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி எண்ணெயே இழுக்கல கொள்ள. கொஞ்சம் ஊற வச்சு போடுங்க, நல்லதே. இந்த பாருங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.